குலதெய்வ கோவிலுக்கு நாங்க போக போறோம் நண்பர்களே. தெரியாது, இது ஒரு தண்ட குடும்பம், தண்ட விளாக். உலகத்திலே பெரிய மூணாவது Murugar சிலை அங்க பார்க்கத்தான் நம்ம இப்ப வந்திருக்கிறோம். கைஸ், குரங்கு வாக்கு பாத்துக்கிறீங்களா? இதுதான் குரங்கு வாக்கு. இதெல்லாம் நல்லா பண்ணுவாரு. நாலும் நாலு ரகமா இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் போட்டு கமெண்ட்ல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கட்டும், லைக் போட்டுக்கு அப்புறம் அதையும் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைஸ், சொல்றேன் சொல்றேன் என்னன்னா, அந்த ராத்திரி இப்போ டைம் பாருங்க நண்பர்களே, நாலு இருபது. நாலு இருபதுக்கு நாங்க எல்லாரும் இப்போ ரெடி ஆகி உட்காந்துக்கிறோம். நாலு இருபதுக்கு நாங்க ரெடி ஆகிறதுக்கு ரெண்டு மணில இருந்து நாங்க முழிச்சுருக்கிறோம் நண்பர்களே. இங்க பாருங்களேன், எங்கேயாவது கிளம்புறோம், ஒரு சுறுசுறுப்பு இருக்குதா? உட்காந்து காப்பி குடிச்சுக்கிறாரு நாற்பதாவது வாட்டி. அம்மா தான் இப்போ சுறுசுறுப்பாக ரெடி ஆகினே இருக்குது. அறக்க பறக்க பாரு பாரு ஓடுது பாரு, அப்படியே டூ எக்ஸில் ஓடி இருக்குது. நான் இங்கே அப்படியே ஒரு அழகா ரெடி ஆகிட்டேன். இங்கே போய் இது ஒன்று நான் சர்வ் பண்ணுறோம். ஹார்லிக்ஸை போட்டு இந்த பாட்டில் குலுக்கி குடிச்சுன்னு இருக்குது. கோல்டு காஃபியா? இல்லை, இப்போ கிளம்புற நேரத்துக்கு ஒரு உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கோல்டு காஃபி குடிக்க போறாரா இவரு? இந்த மாதிரி ஒரு குடும்பம், பல்கலைக்கழகம். இது எதுக்குமா இந்த இலைலாம்?
சப்பாத்தி இருக்குது, கட்டலாம்.
ஆஹா, பா நாட்டுக்கு என்ன சொல்ல வரீங்க நாலு இருபதுல?
நாட்டுக்கும் வீட்டுக்கும் மரம் வளர்ப்போம்.
ஆ ஆ This is the today of the என்ன சொல்லுவாங்க தத்துவம். எங்க போறோன்றது நீங்க தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க. ஆனா நாங்க லேட்டா தான் சொல்லுவோம். Because யூடியூபர்ஸ்னாலே அப்படிதான், சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம் சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு தம்ப்நெயில வைப்போம். ஆஹ் நீங்களே பாருங்க. கார்ல போயிட்டு அதுக்கப்புறம் சொல்றேன். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல அம்மா எனக்கு கத்த ஆரம்பிச்சிடும், மொழியில வந்து வேலை செய்யடான்ட்டு. ஆனா நான் அமைதியை கட் பண்ணிடுறேன்.
A few moments later.
நண்பர்களே வாங்க வாங்க வாங்க, கிளம்பிட்டோம். குடும்பங்கள் கிளம்பிட்டோம். இதோ பாருங்க ஒரு குடும்பம், இதோ பாருங்க ஒரு குடும்பம், நான் ஒரு குடும்பம், மேலே ஒரு குடும்பம் கதவு பூடினுக்கிறாரு. ஆ, நாலு மணிக்கு உலகமே அமைதியாக இருக்குதுல்ல, பாருங்களேன். யாருமே இல்லை, யாருமே இல்லை. ஆ ஆ இந்த டைம் ஐயோ, இங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்க. சாரி, அவங்க நம்ம நோண்ட வேணாம், அப்படியே பொறுமையாக போயிடலாம். நான் உங்களுக்கு அப்படியாடா? ஏய் ஆமாண்டா கைஸ், இங்கே பாருங்க டெக்னாலஜி, கேமராவில் லைட் எரியுது. எப்படிடா மூஞ்சி தெரியணுன்றதுக்காகயா? ஓஹோ கைஸ், இங்கே பாருங்களேன், ஹீரோ மாதிரி இருக்கிறார் அப்பா. அப்படி ஒரு போஸ்ட் கொடுங்கப்பா, ஹீரோ மாதிரி. ஹீரோ மாதிரி இருக்கிறார்ல. இங்கே பாருங்க ஹீரோயினி, அப்பா ஒரு ஹீரோயினி. நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். வாங்க போகலாம்.
நண்பர்களே கிளம்பி விட்டோம் நண்பர்களே. ஏய் சொல்லுங்க, ஒரு ஒரு குதூகலம் வாங்க. இது இது நம்ம இப்போ எங்க போக போகிறோம்னா, நானும் அம்மாவும் கோரஸ்ல சொல்றோம், ஓகேவாமா? ரெடி த்ரீ டூ ஒன் சொல்லின்னு சொல்லலாம். Ready three two one start. குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போக போறோம் நண்பர்களே.
குலதெய்வம் கோவிலுக்கு போறோம்.
எங்கன்னா vellore ல இருக்க நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஸோ போயிட்டு ஜாலியாக சாமி கும்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். இப்போ நான் சீக்கிரம் சீக்கிரமாக நான் ப்ளாக் பேசி முடிச்சிருவேன். ஏன்னா வந்து பேசிக்கலி இப்போ நான் தூங்கிடுவேன் நான். அதனால தான் வந்து அப்பா முன்னாடி அமுச்சு விட்டு நான் பின்னாடி உக்காந்துட்டேன். கேட்டாக்கா எனக்கு தலைவலிக்குதுன்னு ஒரு கதையை போட்டு விட்டுட்டேன். எப்படி ஸ்ட்ராட்டஜி மேடம் வந்து வீட்டில் கிளம்புனது பத்தலை டைம். அவங்க வந்து எப்படின்னா டைம் வந்து எதை சொல்லுவாங்க, ஏதோ டைம் வந்து ரொம்ப சேவ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்க நண்பர்களே, வர வழியில் இப்போ அப்படியே வளையல்லாம் போட்டு வருவாங்க.
சேஃப் சேஃப்.
அதுவும் பச்சை கலர் ஜிங்கு சாங்கு மேட்சிங்காக. காட்டு காட்டு காட்டு. வாவ், அங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட்டில் ஒரு பச்சை, அதுக்கப்புறம் ரெட்டு. ஓ வச்சிச்சுமா உடஞ்சி போச்சு. அது எடு எடு சீக்கிரம் எடுத்துரு. மேடம் இப்போ வந்து ரொம்ப
மெதுவா போடுறேனா?
மெதுவாக இல்லை, இது டைம் யூஸ் பண்ணுறீங்க.
ஆ, அமைதியா இருக்கேனா?
அது என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ் வார்த்தை எதுவும் ஒன்று வரும், என்னது அது?
ஓகே ஓகே.
அது ஒன்றும் தெரியாது, நான் எங்களுக்கும் தெரியாது. இது ஒரு தண்ட குடும்பம், தண்ட விளாகு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து டைம் வந்து நாலு இருபத்தி நாலு நண்பர்களே. இங்கே பாருங்க, நாலு இருபத்தி நாலு ஆகுது. இங்கேருந்து எத்தனை மணி நேரம்ப்பா ஆகும்? நாலு மணி நேரம் ஆகுமா? நாலு மணி நேரம் ஆகுமா? நாங்கள் வந்து நாலு மணி நேரம் ட்ராவல், நாலு மணி நேரம் பஸ், நாலு மணி நேரம் இதுக்கு நாங்கள் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து கேரளா சீரிஸ் நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கூகுள் மேப்பே சீக்கிரம் போயிடுவேன்னு நீங்கள் சொல்லும். ஆனால் நாங்கள் லேட்டாக தான் போவோம். அம்மா ஆ அம்மாவோட அலாரம் அடிக்குது. அம்மாவோட அலாரம். இது என்ன அலாரம்னா, டெய்லி காலைல வந்து நான் வாட்சிங்னே இரு வாட்சிங்னே இரு எல்லாத்தையும் பாருங்க. எத்தனை வாட்ச் போட்டு வச்சுச்சு பாருங்க நண்பர்களே. அம்மா டெய்லியும் வந்து அம்மா ஒரு ஒரு சீக்ரெட்டான ஒரு பூஜை பண்ணுது. அது பண்ண பண வளர்வு, தொழில் உத்தேகம், பூஷ்டகம் எல்லாமே வருமா. அதான் என்னென்ன அம்மா இப்போ உத்தரவு சொல்லாது என்னன்ட்டு அது அப்புறமா நான் சொல்றேன், ஓகேவா?
பரவா
நீ உத்தரவு கொடுக்க மாட்டேறது சொல்ல முடிஞ்சா எத்தனை நாள் அது?
முடிஞ்சு. Forty eight days.
Forty eight days பண்ணி அம்மா வெற்றிகரமா முடிச்சிருச்சு நண்பர்களே. வேற லெவலு. அப்போ இதுல இருந்து நாலு இருபதுக்கு அலாரம் வேணாமா? இங்க பாருங்க, நாலு இருபத்தஞ்சுக்கு அலாரம் அடிச்சுனுக்குது டிஷ்மிஷ். அப்போ இதுக்கப்புறம் வந்து நமக்கு பண வளர்வு, அதுக்கப்புறம் தொழில் உத்தேகம்லாம் வந்துருமா? அதெல்லாம் இல்லை நண்பர்களே, சாமி நீங்க கும்பிடுங்க, உழைப்பை நீங்க போடுங்க, உத்தேகம் எல்லாமே வரும்.
சொல்லுமா.
தோ தோ அங்க பாரு, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி வட திருச்செந்தூர் கோவில்.
வாவ்.
இங்க போலாமா ஒரு நாளைக்கு?
ஆ ஒரு நாளைக்கு இல்ல, இப்ப வரும்போதே போகணும்னு உனக்கு அப்படியே ஆத்திரம் வருமே உனக்கு.
ஆ ஆமா, ஃபோர் தேர்ட்டிக்கு திறந்துருக்குதான்னு பார்க்கலாமா?
அதானே கைஸ், இந்த அம்மா வந்து ஒரு என்னன்னே தெரியாது.
திருச்செந்தூர் போன பலன் இங்க இருக்குமா?
அப்படியா?
திருச்செந்தூர், ஆமா,
இது எல்லாமே யார் தெரியுமா பண்ற வேலை? அது காட்டு, அது காட்டுங்க, அது காட்டேன். தோ யூடியூப் சேனல் தான் நண்பர்களே, யூடியூபர்ஸ் தான். இந்த கோயில் நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த பலாப்பழம் கிடைக்கும்ட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. ஒரு கோயில் கிடையாது இந்த சென்னையில. என்ன என்ன என்னென்ன என்னென்ன கோயில் சொல்லு சொல்லு.
வட திருச்செந்தூர் அந்த கோவில் பேரு.
அங்க போனா என்ன வரும் சொன்னாங்க?
திருச்செந்தூர் போன பலன் இங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அப்ப திருச்செந்தூர் போறாம இங்கேயே போயிடலான்றீங்க.
சின்ன திருப்பதி மாதிரி சொல்லிக்கிறாங்களா, அது மாதிரி சின்ன வட திருச்செந்தூர். இது எங்க இருக்கு சொல்லு?
Super star, little super star மாதிரியா?
ஆஹ் இது எங்க இருக்கு சொல்லு?
இது இது வந்து எங்க இருக்குன்னா,
ஏசிஎஸ் சவிதா காலேஜ் பக்கத்துல இருக்க மாதிரி.
உங்களுக்கு வந்து எந்தெந்த கோயில் போனா எந்தெந்த பலாபலம் கிடைக்கும்னு வந்து உங்களுக்கு வேணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அம்மா சொல்லுங்க அப்படின்னு நீங்க வந்து கமெண்ட் போட்டு விடுங்க. அம்மா உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க. என்ன சீமா? நல்லாவே சாமியார் மாதிரி உக்காந்துக்கிறம்மா. இங்க காட்டேன், நல்லா ராமம் உக்காந்துக்கிறது பாரு. உருட்டுது உருட்டுது.
அங்க பாரு, நாம வந்துச்சு பாரு.
சூப்பர்மா.
நாம சொன்னோம், நாம வெளில
ஆமா எங்க எங்க உனக்கு இந்த அர்த்தராத்திரில உனக்கு என்ன காட்டுது? இங்க பாரு, இங்க பாரு, அந்த லைட்ல உனக்கு என்ன காட்டுது சொல்லு.
ஏய், அங்க நாமம் புறாக்கா பெருசா அழகா நாமம்.
நாமம் தானே, இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு ஒண்ணும் பாரு.
சங்கு சக்கரம்.
தலைவர் இறங்கட்டுமே, அமைதியாகிறாரு. அர்த்தராத்திரி கிளம்பி அடிச்சு வருது அம்மா எல்லாரையும். என்ன பண்றது, அம்மா பேசிதான் கேட்கணும்.
ஆமா, ஒன்பது மணிக்குள்ள போகணும் அங்க கோவிலுக்கு.
அதனால எங்க அம்மா ஆச்சி ஈத்துன்னு போகுது எங்க எல்லாரையும். ம் ஆமா, அப்படிதான் சும்மா ஒரு ரெண்டு மூணு விட்டு போட்டு விடணும்.
ஆச்சி எடுத்துன்னு போறதா?
அப்பதான் உன் மேல ஒரு டெரர் எஃபெக்ட். அம்மா அம்மா அப்படியே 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 டெரர் டெரர் எஃபெக்ட் கொடு.
நீ ஏன் எந்திச்சிட்ட தானே, நான் எழுப்பாமலே.
நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டா அந்த பூஜை பண்றது?
What forty eight days நாளைக்கும் இருக்கு.
நாளைக்கு இருக்குதான். அப்போ நான் அப்போ இந்த வீடியோ போடும்போது முடிஞ்சிட்டு இருக்கோம். நாலு இருபதுக்கு பண்ண வேண்டிய பூஜையை வந்து மேடம் வந்து ரெண்டு மணிக்கே எழுந்து அப்படியே ஐயோ, அது ஒரு அது வந்து ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையா ஏதாவது சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல.
த்ரீ தேர்ட்டி ஆச்சு. த்ரீ தேர்ட்டி
ஒரு இங்கிலீஷ் வார்த்தை ஒன்று வராது, என்னன்னு தெரியல. ஆனா அது வந்து ம் நாலு இருபதுக்கு ஆஹ் டெடிகேஷன் கம்யூனிகேஷன்.
டெடிகேஷனா?
இங்க பாருமா மக்கள் பாருமா, நாலு இருபதுக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்காக எவ்வளவு பேர். என்னம்மா இது? அப்ப நான் தான் நாலு இருபதுலாம் தூங்கி நிப்பேனா? எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் வேலைக்கு போறாங்க பாருங்க நண்பர்களே. ஆஹ் அம்மா வந்து நாலு இருபதுக்கு நம்ம வந்து கிளம்பிடணும்ல, மூன்றரைக்கே கிளம்புறதா இருந்தோம். அது தள்ளி தள்ளி நாலு இருபது ஆயிடுச்சு. ஆஹ் நாலு இருபதுக்கு பண்ண வேண்டிய பூஜையை வந்து ரெண்டு மணிக்கு மேடம் அலாரம் வச்சு ஏஞ்சி அப்பவே பண்ணிடுறாங்க. இதான் நண்பர்களே வாழ்க்கை வரலாறு. எனக்கு வந்து இந்த என்ன வந்து லல் லா ஆஹா அந்த ஏதோ லா வார்த்தையோ வா வார்த்தையோ வராது.
வரலாறு எல்லாம் வரும். சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
வா இங்க இந்த இது வந்து வரலாறுக்கு வரலாறு வரலாறுன்னு சொன்னு என்னை வந்து காய்ச்சி நேக்கிறாரு நண்பர்களே.
வரும் வரும்.
அப்பா ஆஹ் என்ன சொல்றேன்னு சொல்லுங்கப்பா.
வரலாறு வரலாறு.
வரலனாக்கா வாழைப்பழம் சாப்பிடுவேன்.
ஒரு வார்த்தையும் சொன்னாலும் அபுத்திரமா சொன்னார் பாத்தீங்களா? அதான் ஆ திருவாசகமா சொன்னார் பாத்தீங்களா?
திருவாசகம். அபத்திரம்.
கேவி எல்லாம் உருட்டி வச்ச உருளைக்கிழங்கு மாதிரி உட்காந்துங்க நல்லா.
நீ என்ன
ஏய் என்ன நீ கலாய்க்க ஆரம்பிச்சிட்ட நீ?
நீ ட்ரம் ஸ்டிக்கா?
கைஸ் அம்மாவுக்கு வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அடக்கணும் அம்மாவெல்லாம்.
எப்படி டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அடக்குவியா?
ஏய் அம்மா, what are you talking? ஏய்
தமிழ் தான்.
சாரி மாமா, எனக்கு ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க அம்மா. எனக்கு தெரிஞ்ச நாலு ஜோக்கு நான் அம்மா கிட்ட திருப்பி திருப்பி போட்டு அம்மா இது பண்ணுவேன்.
வேணாம், ஒரு ரெண்டு சுடிதார் வாங்கி கொடு.
என்னதுமா?
சாரி வேணாம், சுடிதார் வாங்கி கொடு.
இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேணாம் வேணாம்.
கைஸ் போஸ் நாலு வருஷமா இங்க படிச்ச காலேஜ் எங்க ஒரு லைட்டு லைட்டு ஒன்று இருக்கும் இங்க. எங்க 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 வந்துச்சாடா? வந்துச்சா? போயிச்சா? போயிச்சா? டேய் கைஸ் இங்க ஒரு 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 லைட் எரியும் நண்பர்களே. அந்த இடத்துல தான் அவன் college, Saint Joseph college of engineering, arts and science engineering. நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் நானு. அங்க போயிட்டு நீங்க போஸ் ராஜ் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு பிஜி போடுவாங்க, ஏ வச்சா ஏ வச்சா அப்படின்னு அங்க அப்படியே அப்படியே ஒரு அப்படியே டான் ரவுடி மாதிரி சுத்தி. அப்படிலாம் கிடையாது, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு வந்துருவாரு அவரு. போவாரு, அமைதியா இருப்பாரு, அமைதியா போறாரு, அமைதியா வந்துருவாரு. இது வந்து நம்ம கிட்ட அதெல்லாம் பில்டப்ஸ் அப்படி கொடுப்பாரு. ஆனா அங்க போயிட்டு ஏ வச்சா ஏ வச்சா அப்படின்னு போவாரு. சாரி ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, தூங்கி ஏச்சா குலதெய்வ கோயிலுக்கு போகிற பார்த்தா திடீர்னு ரூட்டை மாற்றி ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க நண்பர்களே. வேலூர்ல தொண்ணூத்தி ரெண்டு அடி Murugar சிலை ஒன்று இருக்கு நண்பர்களே. உலகத்திலே பெரிய மூணாவது Murugar சிலை வேலூர்ல இருக்கிற Murugar சிலை தான் நண்பர்களே. அங்கே பார்க்கத்தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். இங்கே Murugar சிலை வந்து அங்கே இருக்காங்க. இங்கே வந்து கோவில் இருக்கு. என்னம்மா சொன்னாரு?
ஏழு மணிக்கு திறப்பாங்களாம் கோவில்.
ஆ
அங்கே இருக்குதான் ஸ்டாச்சு.
அது போய் பார்த்துட்டு நீங்கள் வாங்க கோவிலுக்கு அப்படின்னாங்க.
ம்
ஸோ நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம்.
இங்கே பாருங்க நண்பர்களே, செம்மையாக இருக்கிற இடமே ஒரு மாதிரி புதுசாக இப்போ தான் ஜூன் வந்து ஜூன் ஜூனில் தான் திறந்துருக்காங்களாம். இது இப்போ தான் கூகுள் பார்த்த டக்குன்னு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் திறந்தாங்களாம்.
நிஜமாவா? புது கோவில் அது.
நண்பர்களே கோவில் பார்த்தீங்களா? கோவில் வந்து மூடி இருக்கு, ஏழு மணிக்கு திறப்பாங்களா? ஆஹா அம்மா, உன் வியூ சூப்பராக இருக்குது. ஐயோ ஏய் என்னடா இது? அம்மா அப்படியே பாரு, இவர் ஏய் சிரி
அங்க பாரு,
என்னது கைஸ், இங்கே பாருங்க வியூ செமையாக இருக்குதுல்ல. ஐயோ ஆ இப்போ இந்த வியூ பார்த்தீங்களா? இப்போ நான் முருகரை காட்டுறேன். அங்கே பாருங்க Murugar, அங்கே பார்த்தீங்களா? தூரத்தில் இருக்காரு. நம்ம கிட்ட போய் பார்க்கலாம், கிட்ட போய் பார்க்கலாம். அம்மா அம்மா செமையாக இருக்குல்ல கைஸ். இங்கே பாருங்க. ஏய் வா, வேற லெவல் அழகண்டா நான். அப்படியே வியூவோட பாருங்க. எப்படி நீ வா நீ வா. அவங்க ரெண்டு பேர் ஏதோ வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க காரில் உக்காந்து ஓட்டி. அதனால் நாங்கள் சீக்கிரம் குடுக்குடுன்னு வந்துட்டோம். செமையாக இருக்குல்ல பா, இந்த மலைகள்லாம் செமையாக இருக்கு நண்பர்களே. அங்கே பாருங்க நிலா நிற்குது இங்கே. கைஸ் அங்கே உங்க ஜம்ப் ஆகுதா? அங்கே பாருங்க குரங்கு எப்படி பல்ட்டி வாவ் இது பண்ணுது பாரு. அங்கே பாரு டான்ஸ் ரெண்டு இங்கே பாருங்க, நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு வந்துடுவாங்க.
தொங்கின்னு இருக்கு.
வராங்க வராங்க ரெண்டு பேரும் டொயின் டக்கா டொயின் டக்கான்னு வருது பாருங்க ரெண்டா.
ஏழு மணிக்கு திறப்பாங்களாம்.
சரி இப்போ என்ன பண்ணுவோம்?
சரி
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க Murugar பாருங்க, அங்கே பாருங்க Murugar, அங்கே பாருங்க லெஃப்ட்ல பாருங்க. வாவ் ரைட்டா சாரி.
ரைட்டில்.
அப்பா அப்படியே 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 பா அப்பா ஃப்ரேமிங்கை பாருங்க. அப்பா அப்படியே ரியாக்ஷன் கொடுங்கப்பா. வா ஏய் இன்னும் ரியாக்ஷன் கிடையாது, சூப்பராக அழகா ரியாக்ஷன், அப்படியே இயற்கையை ரசிக்கிற மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு கட்டு கட்டு கரெக்டாக இங்கே பாருங்க. வாவ் அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கணும், பண்ணுங்களேன்.
ஆ
வாவ் அப்படின்ட்டு.
வா
ஐயோ வாவ் பல்லு வளர்க்காத.
வா, மலை ஏறலாம் வா.
ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு எடுக்கிறோம் நண்பர்களே. ஒரு ஃபோட்டோக்கு இதெல்லாம் நல்லா பண்ணுவார். ஒரு ஃபோட்டோக்கு போஸ் கொடுன்னு சொன்னால் ஒரு ஃபோட்டோ நான் ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஒரு கால் ஃபஸ்ட்டு லெஃப்ட் ரைட் கால் வச்சுருந்தாரு. அடுத்தது அடுத்த போஸ் கொடுங்கன்னா லெஃப்ட் கால் தூக்கி வச்சுக்கிறாரு.
ஏதோ ஏதோ ஆயிடுச்சு. என்னப்பா பண்றீங்க? ஐயோ குட்டை கத்திரிக்காய் மாதிரி ஏதோ ஏதோ பண்ண வேண்டியது. அது ஒன்று அங்கே அங்கே போய் கோவில் சாத்தி இருக்க கோவிலை போய் பார்க்க வேண்டியது. இது ஒன்று இங்கே நிற்க வேண்டியது. இது ஏதோ பண்ண வேண்டியது. நான் ஏதோ பண்ணுறேன். நானும் நாலு ரகமாக இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்க. டான்ஸ் வேற இருக்கு. அது பாடுறா வரமாட்டேங்குது பாடுறா, அப்படியே நிற்கிது பாடுறா. ஏய் கேவி உருவம் தானே.
அந்த கிளைய போட்டு ஆட்டிட்டு இருந்தது.
இப்ப என்ன பண்ணும் உனக்கு?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க மேடம். ஏ சாமி கும்பிட்டாட்டியா? என்ன சொன்னாங்க?
ம், வேல் வேல் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ பாப்ப இங்கே பாரு, வேல் வேல் வேல். அப்படியே நடந்து போங்க எல்லாரும். மாண்டேஜஸ் அப்படியே கெத்தா நடந்து போங்கப்பா. கெத்தா நடந்து போனா இது பாரு. என்ன இப்போ குரங்கு பார்த்தீங்களா? ஆ கைஸ் குரங்கு வாக்கு பார்த்துக்கிறீங்களா? இதுதான் குரங்கு வாக்கு. நீங்கள் எங்கள் நாலு பேரை நீங்கள் ஒன்றாவே பார்க்க முடியாது. எதனாலனா அது ஒன்று முந்திரி கொட்டை முந்திக்கின்னு ஓடிடும். நான் அம்மாவோட கொஞ்சம் ஸ்லோவாக நடப்பேன், அதனால் நான் கொஞ்சம் முன்னாடி போயிடுவேன். இது ரெண்டு நல்லா ஜோடி போட்டுன்னு ஒரே பொறுமையாக வராங்க. இங்கே பாருங்க, ஏதோ பூ பூத்துருக்கு. இது என்னதுப்பா? மல்லிப்பூவா? என்ன பூ இதுமா? மோ
காலிஃப்ளவர்
எதுவும் தெரியாது. என்ன பூ அது?
காலிஃப்ளவர்.
ஆ ஆ காய்ஃபர் பக்கோடா சாப்பிடலாம் வரீங்களா?
ம்.
சிக்கன் பக்கோடா வேணும்.
முருகர்கள் எதிர என்னடா பேசுற? பெரிய முருகரை பார்த்துட்டோம். தொண்ணூத்தி ரெண்டு அடி முருகரை பார்த்துட்டோம் நண்பர்களே. ஆஹா சூப்பரா இருக்கார்ல. அது என்ன தெரியல, முருகரெல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படியே இழுத்துருது நண்பர்களே. கைஸ் இங்க பாருங்களேன், இந்த இடமே சூப்பரா இருக்குது கைஸ். நல்லா பெருசா நல்லா சுத்தபத்தமா அழகா இருக்கு சூப்பரா. ஆமா ஆமா, உடனே போய் கல் கட்டினா வீடு கட்ட முடியும்னு போய் பண்ணாத, அதுதானே பண்ண போற.
ஏய் ஆமாடா, அங்க பா சன்ரைஸ்
ஏய் வாவ் சன்ரைஸ்! ஆஹா ஆஹா ஆஹா,
உதிக்கிறார் உதிக்கிறார், தூங்குகிறார்.
உதிக்கிறா. ஓ ஏய் வாவ் கைஸ், இங்க இங்க கைஸ் அங்க பாருங்க நிலா, இங்க பாருங்க சூரியன், வேற லெவலா. ஒரு ஏய் ஏய் ஒருத்தவங்க கல் வீட்டை இடிச்சிட்டு நீ கட்டுறியா? ஏய் உனக்கு கல் வேணும்னா நீ கல் எடுத்துட்டு வந்து வெட்டணும், சரி கட்டணும். கைஸ் அது உண்மையா நீங்க சொல்லுங்க நண்பர்களே, கல்லு கல்லா வச்சு கட்டினா நம்ம வீடு கட்டிடலாமா?
அவங்களே ஒழுங்கா கட்டிருந்தாங்க.
இதோ இந்த இந்த மாதிரிலாம் கட்டினா ஆ சொல்லுங்களேன் நீங்க யாராவது.
உனக்கு ஒன்றா வர்றதுக்கே உனக்கு தெரியாது உனக்கு. நண்பர்களே இங்கே பாருங்க Murugar என்கிட்ட இருக்காரா? இங்கே பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்கார்ல பார்க்கறதுக்கு. இங்கே வந்து வெயில் சன்ரைஸ் ஆகிறதுனால பின்னாடி வந்து அது ஃபோக்கஸ் வச்சா அது சன்ரைஸ்க்கு வந்து இருட்டாக்கிடுதா, அதனால் Murugar கொஞ்சம் இருட்டாக தெரிகிற மாதிரி இருக்கிறாரு நண்பர்களே. ஆனால் இங்கே பாருங்களா, ஐயோ அந்த ஒரு ஒரு மாதிரி இருட்டாகவே இருக்காருடா. ஆனால் பின்னாடி பேர் ஒரு சூரியன் அது இருக்கிறனால இங்கே இருட்டாக தெரிகிறாரு. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பளிச்சு பளிச்சு ஆக்கி நான் எடுத்திருக்கேன், பார்ப்போம். இல்லைன்னா வேறு யாராவது போட்டிருப்பாங்க, அதுலேருந்து மாட்டி தெரியுதுங்களா. இங்கே இங்கே என்னதான் இயற்கை எல்லாமே நல்லா இருந்தாலும் எனக்கு வந்து மலேசியாவில் இருந்த Murugar ரொம்ப பிடிச்சது நண்பர்களே. ஏன்னா அந்த பட்டு கேவ்ஸே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இவன் இதுதான் சூப்பராக இருந்தது. அதோட மாண்டேஜஸ் உங்களுக்கு காட்டுறேன், நல்லா இருந்தது. நான் வந்து கம்பேர் பண்ணல, ரெண்டுமே நல்லா இருக்கு. ஆனால் Murugar இந்த ஒரு அவங்க போனோடனே ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆச்சு. ஆனால் எனக்கு அந்த murga பட்டு கேவ்ஸில் போகும்போது. ஸோ இது வந்து நம்ம இது மலை ஏற போகிறோம். அதுக்கு முன்னாடி முருகர்கிட்ட ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் மலை ஏற ஆரம்பிக்கலாம். வந்தாச்சு. இவன் இயற்கை இப்போ வந்து இயற்கை மாண்டேஜஸ் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே,
நான் தான் அந்த இயற்கை.
எவ்வளோ கஷ்டம் இல்லை கைஸ் இது பார்த்தா. ஐயோ, நான் வந்து Murugar பார்த்தோம். இப்போ வந்து டீட்டெயிலாக பார்க்கும்போது மாலெல்லாம் எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கிறாங்கல்ல. அம்மா
அந்த நடுவில் குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டிருக்காங்க, அது எதுக்கு?
காற்று போகன்னு நினைக்கிறேன், தெரியல.
காத்து போகணும்ல.
விஷம்ல தள்ளி விட்டுறாங்க.
அந்த பாருங்களேன், அந்த மாலை எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. ஒரு கையில் வந்து ஓம் எழுதியிருக்காங்க. அந்த வேலு பாடுறாங்க, அங்கே வந்து இங்கே வரைக்கும் வருது. அங்கே பேர் காலில் அவருக்கு வந்து அது என்னம்மா சொல்லுவாங்க, ஏதோ வச்சிருக்காங்க. கால் பாடுறா, அப்படியே மனுஷன் மாதிரியே இருக்கு பாருமா. அவரோட கால் விலர்களை பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்குங்களா? ஆ நகையாமா, நகை சுருக்கங்கள்லாம் கூட டீட்டெயில்டாக போட்டிருக்கிறாங்க. ஓஹோ, இந்த இடமும் இயற்கையாகவும் சூப்பராக இருக்குது. சன்னு நாங்கள் நல்லா உரிச்சிருக்கிறாரு. நல்லா ஒரு ரேஸ் அண்ட் வைப்ஸாக ஒரு ஃபோட்டோ நாலஞ்சு நல்லா எடுத்திருக்கோம். நாற்பத்தி ஏழோ நாற்பத்தி ஏதோ ஒரு வயசு எப்படி குடுகுடுன்னு ஓடி போய் அங்கே நின்றுக்கிறது. இங்கே பாருங்க, இருபத்தி அஞ்சு வயசு எப்படி வருது பாருங்க. இதுதான் உலகம். ஜெஞ்சி ஜெஞ்சி, ஆமாம் ஜெஞ்சி.